Tube Tamil வணக்கம். தென்னாப்பிரிக்காவில் கருப்பின நிறவரி அரசினால் பெருந்தொகையான வெள்ளையின விவசாயிகள் படுகொலை. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றச்சாட்டு. தென்னாப்பிரிக்க அதிபரின் முன்னால் ஆதாரங்களை உள்ளடக்கிய வீடியோவை வெளியீடு செய்து பத்திரிகை செய்திகளையும் வெளியீடு செய்தார். இதனால் தென்னாப்பிரிக்க அரசு அதிர்ச்சி அடைந்தது. எப்படி தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையின நிறவாத ஆட்சியாளர்கள் இனப்படுகொலைகளை கருப்பின மக்களை செய்தார்களோ அதுபோல கருப்பின மக்கள் இப்பொழுது வெள்ளையின மக்களை இனப்படுகொலை செய்கின்றார்கள் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. டொனால்ட் ட்ரம்பை தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர் சிரில் ரமப்கோசா தலைமையிலான குழுவினர் நேற்று வெள்ளை மாளிகையில் வைத்து சந்தித்தார்கள். அந்த சந்திப்பின் பொழுதுதான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த வீடியோ காணொலியை காட்டிய பொழுது சிரில் ரமப்கோசா இதை தான் அறிந்திருக்கவில்லை என்றும் இந்த காணொலியை எங்கிருந்து பெற்றீர்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்பை கேட்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் பத்திரிகைகளில் வெளிவந்த ஆதாரபூர்வமான தகவல்கள் என்று பல தகவல்களை அவருடைய மேசையில் போட்டார். தென்னாப்பிரிக்க அரசு இழைத்திருப்பது இனப்படுகொலை என்றும் இது வெள்ளையின இனப்படுகொலை என்றும் அதனால் தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்ற வெள்ளையின விவசாயிகள் தங்களுடைய நிலங்களை இழந்து வருகின்றார்கள் என்றும் இவர்கள் அமெரிக்காவில் வந்து அரசியல் அடைக்கலம் பெறலாம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட காணொலியை சிரில் ரமப்கோசா நீண்ட நேரம் அதிர்ச்சியுடன் பார்த்ததாக கூறப்படுகின்றது. இதை தான் பார்த்ததோ அறியவோ இல்லை என்று அவர் கூறினாலும் தென்னாப்பிரிக்காவினுடைய தூதுக்குழு தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளே இந்த வீடியோவை டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்கி இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். அதன் பின்னர் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் தென்னாப்பிரிக்காவில் மரணம் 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 மரணமாக இருக்கின்றது என்று கடுமையான தொனியில் பேசியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் தென்னாப்பிரிக்க வெள்ளையின விவசாயிகளினுடைய நிலங்களை சூறையாடுகின்ற சட்டங்கள் ANC ஆட்சியில் தொடர்ந்தேர்ச்சியாக இறுக்கமடைந்து வருவதாக கூறிய அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வெளியாகிய ஒரு சட்டத்தின் பிரகாரம் தென்னாப்பிரிக்க வெள்ளையின மக்களினுடைய நிலங்களை தென்னாப்பிரிக்க அரசு கையகப்படுத்தலாம். அப்படி கையகப்படுத்துமாக இருந்தால் அதற்கு நஷ்ட ஈடு கூட வழங்க வேண்டிய தேவையில்லை என்று அந்த சட்டம் கூறுகின்றது. இந்த சட்டம் அரசும் வெள்ளையின மக்களுக்கு எதிராக செயற்படுகின்றது. அங்குள்ள கிரிமினல்களும் அதையே செய்கின்றார்கள். இதனால் வெள்ளையின மக்கள் இனப்படுகொலைக்கு ஆளாகின்றார்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற வரி பிரச்சனையில் அமெரிக்காவுடன் வர்த்தகத்தை சீர் செய்யாவிட்டால் தென்னாப்பிரிக்காவினுடைய வர்த்தகமும் வேலையில்லா திண்டாட்டமும் பெரும் சிக்கலாக மாறிவிடும். ஏனென்றால் தென்னாப்பிரிக்கா இரண்டாவது பெரிய ஏற்றுமதி நாடாக அமெரிக்காவை தான் வைத்திருக்கின்றது. எனவே அமெரிக்க அதிபருடன் வரி தொடர்பாக ஒரு சீரான கொள்கையை உருவாக்க தவறுவார்கள் இருந்தால் அது பாரிய பிரச்சனையாக மாறிவிடும் உள்நாட்டில். ஏனென்றால் தென்னாப்பிரிக்காவில் இப்பொழுது வேலையில்லா திண்டாட்டமானது ஆப்பிரிக்க வட்டகையில் உச்சம் தொட்டிருக்கின்றது. அந்த நாட்டு மொத்த மக்களில் 33% கருப்பின மக்கள் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். இதனால் இந்த பிரச்சனை மேலும் உச்சமடையும். சிறப்பாக இளையோரிடையே வேலையில்லா திண்டாட்டம் தென்னாப்பிரிக்காவில் பெரும் பிரச்சனையாக இருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செய்திகளை அவர்கள் அடக்கமாக கேட்க வேண்டியது தவிர்க்க முடியாத ஒன்றாகவே இருந்தது. இதே போல ஈலன் மஸ்க், இவர் தென்னாப்பிரிக்காவில் தான் பிறந்தவர். தென்னாப்பிரிக்க விவசாயிகள் இனப்படுகொலை செய்யப்படுகின்றார்கள் என்று ஆவேசமாக கூறியிருக்கின்றார். தென்னாப்பிரிக்காவில் பிறந்த இவர் கனடாவில் வளர்ந்து அமெரிக்காவில் குடியேறி உலகத்தின் முதலாவது பணக்காரராக வந்தது தனி கதையாகும். அந்த நேரம் அதிர்ச்சியுடன் இருந்த தென்னாப்பிரிக்க அதிபர் வெள்ளையின நிறைவெறி ஆட்சியாளர்களுடைய மனித படுகொலைகளை பட்டியலிட்டு அது பற்றி நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள் என்ற தன்னுடைய எதிர்குரலையும் அவர் பதிவு செய்தார். 30 வருட காலமாக ANC ஆட்சி செய்கின்றது. இந்த கருப்பின தலைமை ஆட்சியில் என்னதான் நடைபெற்றது? தென்னாப்பிரிக்காவில் 4% கருப்பர்களே நில உடைமையாளர்களாக இருக்கின்றார்கள். 60 மில்லியன் மக்களில் 80% கருப்பர்களே. இவர்களுடைய பரிதாபமான நிலை இதுதான். ஆனால் வெள்ளையின மக்கள் நில உடைமையில் முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள். இது பற்றிய பிரச்சனை உங்களுக்கு எதுவும் இல்லையா என்பது அவரது கேள்வியாகும். மாறாக இதே நிலைமை அமெரிக்காவில் ஏற்பட்டு அமெரிக்க கருப்பின மக்களிடம் அதிகமான நிலமும் வெள்ளையின மக்களிடம் குறைவாகவும் இருந்தால் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து என்னவாக இருக்கும் என்பதை நோக்கி தென்னாப்பிரிக்க அதிபரனுடைய வாதங்கள் நகர்ந்திருப்பதை அந்த செய்தியில் இருந்து உய்த்துணர முடிகின்றது. மேலும் வெள்ளையின மக்களுக்கு எதிராக கிரிமினல் நடவடிக்கைகள் தென்னாப்பிரிக்காவில் திட்டமிட்டு அரங்கேறுகின்றன என்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய வாதத்தை அவர் அடியோடு நிராகரித்தார். ஆனால் தென்னாப்பிரிக்காவில் அதிகமான கிரிமினல்கள் இருக்கின்றார்கள் என்பதை ஒப்புக்கொண்ட அவர் அந்த கிரிமினல்களில் அதிகமானவர்கள் கருப்பர்கள் என்பதையும் ஒப்புக்கொண்டார். ஆனால் the New York times அமெரிக்காவில் இருந்து கூறுகின்ற பொழுது வெள்ளையர்கள் கொல்லப்படுகின்ற அதே வீதம் அளவில் கருப்பின மக்களும் கொல்லப்படுகின்றார்கள். அங்கு கிரிமினல் நடவடிக்கைகள் சர்வ சாதாரணமானவையாக இருக்கின்றன. அப்படியானால் இப்பொழுது கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கருப்பின மக்களினுடைய மரணங்கள் எந்த போர்க்குற்றத்தில் வரும் என்ற கேள்வியையும் அது எழுப்பியிருக்கின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற CBC பல்கலைக்கழக பேராசிரியர் மோன்ஸ்கம் ஜெடிசன் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல அப்படியொன்றும் திட்டமிட்ட இனப்படுகொலை வெள்ளையின மக்களை நோக்கி அங்கு நடைபெற்றதாக கூற முடியாது என்று தெரிவிக்கின்றார். சர்வதேச வர்த்தகம், பொருளாதாரம், அரசியல் ஆகியவற்றின் நிபுணரான இவர் தென்னாப்பிரிக்கா இயல்பாகவே கிரிமினல் நடவடிக்கைகள் அதிகமாக இருக்கின்ற நாடு. அந்த நாட்டில் இனப்படுகொலை என்று பேசுவதற்கு ஏற்றவாறு அங்குள்ள குற்ற செயல்கள் இருக்கவில்லை, குற்ற செயல்கள் இயல்பானவையாக இருக்கின்றன. இதுவரை அங்கு நடந்தது வெள்ளையின நிறவரி ஆட்சி, இப்பொழுது நடப்பது கருப்பின நிறவரி ஆட்சி பாகம் 2.0 என்பதை அவர் அடியோடு நிராகரித்தார். தென்னாப்பிரிக்காவில் நடைபெறுவது இனப்படுகொலை அல்ல, அங்கு வேலையில்லா திண்டாட்டம் உச்சகட்டமாக இருக்கின்றது. 33% மக்கள் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள் கருப்பர்களில். ஆனால் வெள்ளையர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களில் 7% தான் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே சிறந்த வேலை வாய்ப்பும் அதிக வருமானமும் கருப்பர்களை விட பல மடங்கு அதிக வருமானத்தையும் பெறுகின்ற வெள்ளையர்கள் தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை விட்டுக் கொடுக்க முன்வரவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. தென்னாப்பிரிக்காவில் வெள்ளை இன மக்கள் பிரச்சனைக்கு உள்ளாவது உண்மை. ஆனால் இது தனியே அவர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து இனங்களுக்கும் பொதுவானதுதான் என்றும் கூறுகின்றார். தென்னாப்பிரிக்கா என்பது அடிப்படையிலேயே ஒரு கிரிமினல் நாடு. முதலாவது, அங்கு பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம் என்பன சர்வசாதாரணமாக நடைபெறுகின்றது. இரண்டாவது, வீடுடைத்து களவு என்பது மேலும் சிறப்பாக இடம்பெறுகின்றது. மூன்றாவது, இது வெள்ளையருக்கு மட்டுமே பிரச்சனை என்று கதையை மாற்றுவது தவறு. அதேவேளை தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக எதற்காக இப்படி ஒரு குற்றச்சாட்டை டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வருகின்றார் என்றால், ஏற்கனவே தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்ற விசாரணைக்கு பிரேரணையை கொண்டு சென்று இஸ்ரேலை போர்க்குற்றவாளி நாடு என்று தள்ளுவதற்கான வேலைகளை செய்திருந்தது. இதற்கு பதிலடியாக தென்னாப்பிரிக்காவும் இனப்படுகொலை நாடுதான் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுவதன் மூலமாக இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தப்பட்ட களங்கத்தை துடைக்க முயற்சி எடுக்கின்றாரா என்பது முக்கியமான கேள்வியாகும். இதை ஐரோப்பிய ஊடகங்கள் கேட்காமலே அமைதியாக செய்தியை கடந்து சென்றிருக்கின்றன. இஸ்ரேல் மனித படுகொலை நாடா இல்லையா என்பதை நிறுவி இருக்க வேண்டியதே டொனால்ட் ட்ரம்பினுடைய பணியே அல்லாமல், இஸ்ரேலை மனித படுகொலை நாடு என்று அறிவித்து அதற்கான பிரேரணையை கொண்டு சென்ற தென்னாப்பிரிக்காவை நீங்களும் மனித படுகொலை நாடுதான் என்று கூறுவதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் சாதிக்க போவது எதுவும் இல்லை என்பது இந்த செய்தி தரும் விளக்கமாகும். தென்னாப்பிரிக்க அணி ஆச்சரியத்துடன் தங்களுடைய நாட்டினுடைய உள்நாட்டு பிரச்சனையில் இவர்கள் வர்த்தகம் பேச சென்ற பொழுது தேவையில்லாமல் தலையிடுகின்றார்கள் என்ற வருத்தத்துடன் விமானத்தில் ஏறியிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.